ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். இந்தியா கிரீஸ் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்புகளை வலுப்படுத்த உறுதிபூண்டுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். மகளிருக்கு மாதந்தோறும் 2500 ரூபாய் வழங்கப்படும் என்று தில்லி அரசின் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கையில் மூன்று நக்ஸலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ஐநா பாதுகாப்பு சபையில் சீர்திருத்தங்களை மேற்கொள்வது அவசியம் என்று இந்தியா வலியுறுத்தியுள்ளது. நிக்கோசியா கிராண்ட் பிரீ மகளிர் செஸ் போட்டியில் இந்தியாவின் ஹரிகா துரோணவள்ளி வெண்கலப் பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். கிரீஸ் நாட்டின் சுதந்திர தினத்தையொட்டி அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜார்ஜ் ஜெராபெட்ரிட்டிஸ் மற்றும் அந்நாட்டு மக்களுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்தியா கிரீஸ் இடையிலான ராணுவ ஒத்துழைப்புகளை வலுப்படுத்த இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மகளிருக்கு மாதந்தோறும் 2500 ரூபாய் வழங்கப்படும் என்று தில்லி அரசின் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. சட்டப்பேரவையில் வரும் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை இன்று தாக்கல் செய்து பேசிய தில்லி முதலமைச்சர் திருமதி ரேகா குப்தா இதற்கான அறிவிப்பை வெளியிட்டார். இத்திட்டத்திற்காக 5100 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும், குடிசைப் பகுதி மேம்பாட்டிற்காக 696 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் தில்லியில் 50,000 சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்படும் என்றும், போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்துவதற்காக 1000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த பட்ஜெட்டில் குடிநீர், சாலை வசதி, மின்சாரம் மற்றும் கட்டமைப்பு வசதி மேம்பாடு உள்ளிட்ட 10 அம்சங்களில் சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டிருப்பதாகவும் முதலமைச்சர் கூறினார். 1 லட்சம் கோடி ரூபாய்க்கான இந்த பட்ஜெட் தில்லி அரசின் வரலாற்றிலேயே அதிக தொகை ஒதுக்கப்பட்ட பட்ஜெட்டாக அமையும் என்றும் திருமதி ரேகா குப்தா தெரிவித்தார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின்போது மூன்று நக்ஸலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். தண்டேவாடா மற்றும் பிஜப்பூர் மாவட்டங்களை ஒட்டிய வனப்பகுதியில் பாதுகாப்புப் படையினர் இன்று காலை கூட்டாக மேற்கொண்ட நடவடிக்கையின்போது இரு தரப்பினருக்கும் இடையே கடும் துப்பாக்கிச் சண்டை ஏற்பட்டது. இந்த நடவடிக்கையின்போது ஏராளமான ஆயுதங்களும் வெடிபொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. இப்பகுதியில் தொடர்ந்து தேடுதல் வேட்டை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. உற்பத்தியுடன் கூடிய ஊக்கத்தொகை திட்டம் காரணமாக எஃகு துறையில் சுமார் 17,000 கோடி ரூபாய் அளவிற்கான முதலீடுகளுக்கு உத்தரவாதம் கிடைத்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இத்திட்டத்தை விரிவுபடுத்தியிருப்பதன் மூலம் எஃகு உற்பத்தியில் இந்தியாவின் உலகளாவிய போட்டித் திறன் மேலும் அதிகரிக்கும் என்றும் இத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு குமாரசாமி செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளார். உற்பத்திக்கான இந்தியா மற்றும் சுயசார்பு இந்தியா என்ற பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையை அடைவதற்கேற்ப மத்திய எஃகு அமைச்சகம் பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். எஃகு உற்பத்தி மற்றும் பயன்பாட்டில் இந்தியா இரண்டாவது பெரிய நாடாக உள்ள நிலையில் உற்பத்தியுடன் கூடிய ஊக்கத்தொகை திட்டம் உள்நாட்டு உற்பத்தியை மேலும் அதிகரிக்க உதவிடும் என்றும் திரு குமாரசாமி தெரிவித்துள்ளார். வக்ஃப் சட்டத்திருத்த மசோதா எந்தவொரு மதத்தின் சுதந்திரத்தையும் பறிப்பதாக அமையாது என்று இந்த மசோதா குறித்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு தலைவர் திரு ஜெக்தாம்பிகா பால் தெரிவித்துள்ளார். செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு அவர் அளித்த பேட்டியில் வக்ஃப் சட்டத்திருத்தம் நன்மை அளிப்பதாக அமையும் என்றார். வக்ஃப் வாரியம் என்பது ஒரு நிலையான அமைப்பு என்றும் அது ஒரு மத அமைப்பு அல்ல என்றும் அவர் கூறினார். வக்ஃப் மசோதா விவகாரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஒவைசி சிங் நாட்டை தவறாக வழிநடத்த முயல்வதாக கூறிய திரு ஜெக்தாம்பிகா பால், இஸ்லாமியர்களின் நலனுக்காகவே இந்த சட்டத்திருத்தம் கொண்டுவரப்படுவதாகவும் கூறினார். தெலங்கானா மாநிலத்தில் ஸ்ரீசைலம் சுரங்க கால்வாய் கட்டுமானப் பணியின்போது வெள்ளப்பெருக்கில் சிக்கிக் கொண்ட மேலும் ஒரு தொழிலாளி உடல் மீட்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் 22ஆம் தேதி ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின்போது சுரங்கம் இடிந்து விழுந்ததில் 8 தொழிலாளர்கள் சிக்கிக் கொண்டனர். இவர்களை மீட்க மத்திய மாநில அரசுகளின் பல்வேறு படையினரும் தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். இதில் கடந்த 9ஆம் தேதி குர்பிரீத் சிங் என்பவரின் உடல் கண்டெடுக்கப்பட்ட நிலையில் தற்போது மேலும் ஒருவர் உடல் மீட்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6,626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள். உலக நாடுகளிடையே ஏற்படும் மோதலை முடிவுக்கு கொண்டுவர ஐநா பாதுகாப்பு சபையில் சீர்திருத்தங்களை மேற்கொள்வது அவசியம் என்று இந்தியா வலியுறுத்தியுள்ளது. ஐநா பாதுகாப்பு சபை கூட்டத்தில் பேசிய இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி திரு ஹரீஷ், அமைதி காக்கும் படைகளை நிறுத்துவதால் மட்டும் மோதல்களுக்கு தீர்வு காண முடியாது என்றார். அமைதிப் படையினரின் செயல்பாட்டுடன் அரசியல் ரீதியாகவும் தீர்வு காண்பதன் மூலமே அமைதியை ஏற்படுத்த முடியும் என்று அவர் குறிப்பிட்டார். இத்தகைய தீர்வு காண்பதற்கு பாதுகாப்பு சபையில் உள்ள நிரந்தர மற்றும் தேர்ந்தெடுக்கப்படும் பிரதிநிதிகள் முறையில் தற்போதைய சூழலுக்கேற்ப மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றும் திரு ஹரீஷ் கேட்டுக் கொண்டார்.
தமிழக பட்டு வளர்ச்சித்துறையின் சார்பில் மாநில அளவில் சிறந்த பட்டு விவசாயிகள், விதைக்கூடு உற்பத்தியாளர்கள், தானியங்கி பட்டு நூற்பாளர்கள் மற்றும் பலமுனை பட்டு நூற்பாளர்களுக்கான பரிசுத் தொகையை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இன்று வழங்கினார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மொத்தம் 8,25,000 ரூபாய் பரிசுக்கான காசோலைகளை அவர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியின்போது தமிழ்நாடு பாடநூல் கழகம் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துடன் இணைந்து உருவாக்கியுள்ள தமிழ் இந்தோ ஐரோப்பிய மொழிகளின் வேர்ச்சொல் ஒப்பீட்டு அகராதி திட்டத்தின் பொது முன்னுரிமை நூல் மற்றும் முதல் தொகுதி நூலையும் முதலமைச்சர் வெளியிட்டார். பெண் குழந்தைகள் நலனுக்காக மத்திய அரசு பெண் குழந்தைகளை காப்போம், அவர்களுக்கு கல்வி கற்பிப்போம் இயக்கத்தை கடந்த 10 ஆண்டுகளாக செயல்படுத்தி வருகிறது. தமிழகத்தின் வேலூர் மாவட்டத்தில் இதுகுறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பெண் காவலர்கள் பங்கேற்ற பேரணி நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மத்திய அரசு பெண்களின் பிறப்பு சதவிகிதம் அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக பாலினம் அறிந்து கருக்கலைப்பு செய்வதை தடுத்தல், பெண் குழந்தைகள் உயிர் வாழ்வதையும் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்தல், பெண் குழந்தைகளின் கல்வி மற்றும் பங்களிப்பை உறுதி செய்தல் ஆகிய நோக்கங்களை கொண்டு கடந்த 2015ஆம் ஆண்டு பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற திட்டத்தை துவக்கியது. இந்த திட்டம் 10 ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி வேலூரில் சமூக நலத்துறையின் சார்பில் பெண் காவலர்கள் பங்கேற்ற இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் துவக்கி வைத்தார். இந்த விழிப்புணர்வு பேரணியில் ஆரோக்கியமாக பெண் குழந்தைகளை பெற்று வளர்க்க வேண்டும், 18 வயது முடிந்த பின்பு திருமணம் செய்ய வேண்டும், ஆணுக்கு நிகராக பெண்ணுக்கு கல்வி அளிப்போம், கருக்கலைப்பு வேண்டாம் உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு ஊர்வலமாக சென்றனர். வேலூரிலிருந்து மோகன்.
தமிழகத்தின் திருநெல்வேலியில் ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆய்வாளர் படுகொலை தொடர்பான வழக்கை தேசிய மனித உரிமைகள் ஆணையம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு ஏற்றுக் கொண்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக காவல்துறை டிஜிபி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் 4 வாரங்களுக்குள் விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் தேசிய மனித உரிமைகள் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இலங்கையில் கடந்த 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற உள்நாட்டுப் போரின்போது மனித உரிமை மீறலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் பேரில் ராணுவ அதிகாரிகள் உள்ளிட்ட 4 பேருக்கு இங்கிலாந்து அரசு தடை விதித்துள்ளது. நிக்கோசியா கிராண்ட் பிரீ மகளிர் செஸ் போட்டியில் இந்தியாவின் ஹரிகா துரோணவள்ளி வெண்கலப் பதக்கம் வென்றார். சைப்ரஸில் நடைபெற்ற இப்போட்டியின் இறுதிச்சுற்று முடிவில் 5 புள்ளிகளை பெற்று அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். மியாமி ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, போர்ச்சுகலின் நுனோ போர்கஸ் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 7-6, 6-2 என்ற செட் கணக்கில் செக் குடியரசின் ஆடம், இங்கிலாந்தின் ஜாமி முர்ரே இணையை வென்றது. ஆசிய குத்துச்சண்டை சாம்பியன் போட்டி இன்று ஜோர்டனின் அம்மானில் தொடங்குகிறது. அன்டிம் பங்கல், தீபக் புனியா உள்பட 30 பேர் கொண்ட இந்திய அணி இதில் பங்கேற்கிறது. IPL cricket போட்டியில் குஜராத் அணி இன்று பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா கிரீஸ் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்புகளை வலுப்படுத்த உறுதிபூண்டுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.
மகளிருக்கு மாதந்தோறும் 2500 ரூபாய் வழங்கப்படும் என்று தில்லி அரசின் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கையில் மூன்று நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ஐநா பாதுகாப்பு சபையில் சீர்திருத்தங்களை மேற்கொள்வது அவசியம் என்று இந்தியா வலியுறுத்தியுள்ளது. நிக்கோசியா கிராண்ட் பிரீ மகளிர் செஸ் போட்டியில் இந்தியாவின் ஹரிகா துரோணவள்ளி வெண்கலப் பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.